வணக்கம் சார். நம்ம தென்னைக்கு வந்து ப்ராடக்ட் கொடுத்துட்ருக்கோம், Enroots ப்ராடக்ட்டு. ஸோ இது வரைக்கும் நீங்கள் பொருள் பயன்படுத்தினதுக்கான அனுபவத்தை நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய வார்த்தை வந்து 10 தென்னை விவசாயிகளை காப்பாற்றும்.
அது கிருஷ்ணமூர்த்தி. ஊர் வந்து அகிலாண்டபுரம், அரவாக்குறிச்சி தாலுக்கா, ஊத்துப்பட்டி வில்லேஜ், சூடாமணி கிராமம்.
Okay okay. சொல்லு.
நியர்பை வந்து சின்னதாராபுரம்.
சின்னதாராபுரம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ராடக்ட் இந்த ஆர்கானிக் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மரம் கொஞ்சம் டவுனாக தான் இருந்தது.
ம். ம்.
யூஸ் பண்ணினதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்க ஒரு ஃபீல் பண்ண ஆரம்பித்தோம்.
ஆ.
அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து அதை வந்து கண்டினியூ பண்ணுனா தான் அந்த ஃபீல் வந்து குட்டாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை கண்டினியூ பண்ண ஆரம்பித்தோம்.
ம். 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 ம்.
கண்டினியூ பண்ண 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 வந்து Result satisfied.
ம். Okay okay.
அதனால வந்து நாங்கள் இந்த வந்து ஒரு 2 இயர்ஸாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
இனிமேலும் இதை ஃபாலோ பண்ணுவோம் நாங்கள்.
Okay okay.
என்னையை பொறுத்தளவுக்கு வந்து ரிசல்ட் வந்து ஆர்கானிக் பொறுத்தளவுக்கு ரிசல்ட் வந்து நல்ல ரிசல்ட்.
ம்.
நம்ம வந்து பேட் ஒப்பீனியன் சொல்கிற அளவுக்கு எதுவுமே இருக்காது. Good result.
ம். சார் நீங்கள்
அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இதில் ஒன்றே ஒன்று வந்து என்னென்னா, விவசாயிகள் எல்லாமே நம்ம வைக்கிறோம் அடுத்த 3 மாசத்துல ரிசல்ட் கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா அது தவறான எண்ணம்.
ஏன்னா அந்த பாலை வரணும், அதெல்லாம் பிஞ்சு செட் ஆகணும்.
அதனால வந்து மரத்துக்கா இருந்தாலும் மனிதனுக்கா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட டைம் வேணும்.
கண்டிப்பாக
அந்த டைமை வந்து நம்ம கொடுக்கணும். அதனால அந்த டைமை கொடுக்கும்போது நமக்கு ரிசல்ட் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
கண்டிப்பாக.
அதுல எந்த மாற்றமும் இல்லை, நல்லா இருக்கு.
ஃபஸ்ட்டு நாங்கள் வரும்போது ரொம்ப ட்ரையாக மரத்தை பார்க்க ரொம்ப பாவமாக இருந்தது. நீங்கள் ரிசல்ட் எடுத்து கொடுத்தா நான் ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு அந்த வாய்ப்பை கொஞ்சம்.
அதே மாதிரி அவங்க ரிசல்ட் கொடுக்கறது அப்புறம், ஆனா நம்ம வேலை செய்யணும், தண்ணி பாய்க்கணும்.
<laughs> கண்டிப்பாக.
முதல்ல வந்து தண்ணி வந்து அதுக்கு தேவையான தண்ணியை வந்து நம்ம கரெக்டா ப்ராப்பரா கொடுத்தோம்னா அவங்க கொடுக்குற ப்ராடக்ட்டுக்கும் ரிசல்ட் நல்லா இருக்கும்.
<laughs> ம். கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஏன்னா நம்ம அந்த ட்ரை தான் ரொம்ப சூழ்நிலையாக இருந்துச்சு நம்ம கொடுக்குற போது. இன்றைக்கி நல்லா தண்ணியும் பாஞ்சிட்டு இருக்குது.
ஓரளவுக்கு நம்மளால விவசாயினால என்ன முடியுமோ அதை நம்ம வந்து தண்ணி தென்னை மரத்துக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம வந்து கொடுத்தோம்னா ரிசல்ட் கண்டிப்பா இருக்கு.
ம். கண்டிப்பாக. ம். ப்ராப்பராக நீங்கள் எனக்கு வந்து தண்ணியும் கொடுத்துட்டீங்க, ரெண்டாவது தொழு உரமும் நீங்கள் கொடுத்தீங்க, மூணாவது நம்ம ப்ராடக்டை ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்க கொடுக்கணும்னு சொன்னீங்க.
கண்டிப்பா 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 அது ரெகுலர்.
இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. இன்றைக்கி மரம் எல்லா மரமும் சாட்டிஸ்ஃபைடு அப்படிங்கிற அளவுக்கு.
ரொம்ப ரொம்ப திருப்தியா தான் இருக்கு. ஒன்றும்
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். சார் இப்போ சாருக்கு நம்ம என்னென்ன பொருள் கொடுத்தோம்? ஏன்னா சதீஷ் கண்ணன் சார் தான் நம்மளுக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்தாரு.
ஆமா.
அவர் என்னென்ன பொருள் கரெக்டாக ஏன்னா ஃபாலோ பண்ணதும் சதீஷ் கண்ணன் அவரை வந்து சொல்லணும் இந்த இடத்துல. நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணீங்க, இப்போ என்னென்ன கொடுத்துருக்கீங்க, அதெல்லாம் சொல்லுங்கள்.
சாருக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம சொன்னோம். அவர் நம்ம சொன்னது எல்லாமே பண்ணார்.
ம். ம்.
அதே மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவர் சார் டைமுக்கு கரெக்டாக ஞாபகப்படுத்தி அவரே ஊற்றுறதுக்கு வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணார்.
ம்.
நம்மளும் ஃபுல் சப்போர்ட் பண்ணணும்.
ம்.
அதனோட ரிசல்ட்டு தான் சார் வந்து அதே மாதிரி நம்ம சரவெடுத்துட சொன்னாலும் காய் சுப்பையாக இருந்தாலும் நம்ம என்ன சொன்னோமோ அது எல்லாமே சார் ஃபாலோ பண்ணார்.
ம். ம்.
அதனோட ரிசல்ட் வந்து இன்றைக்கி வந்து நல்லா அவுட்புட்டாக வந்திருக்கு.
ம்.
அதே மாதிரி இன்னும் ஃப்யூச்சரில் நல்லா இருக்குது. அதனால் கன்டினியூ பண்ணுறதுக்கு சார் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு.
ம்.
ரெகுலராகவே நம்மளையும் இன்னும் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காரு. சாருக்கு வந்து என்ன அளவுக்கு நம்ம பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
ஃபீல்டு இன்றைக்கி இந்த ஏரியா வந்து ட்ரை ஏரியா தான்.
ம்.
எல்லா ஃபீல்டையும் கம்பேர் பண்ணையில் வந்து எல்லாருமே மரம் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க.
ம்.
நல்லா ரிசல்ட்டாக இருக்குது இந்த ஃபீல்டு.
சார் வந்து நல்லா சப்போர்ட்டுங்க. அதான் ரெகுலராக ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காரு.
ஒன் மோர் திங், வெயிட்டும் வருது, காய் வந்து உள்ள வந்து பருப்பும் குவாலிட்டியா இருக்கு. அது நீங்க சொல்றதை விட நான் சொல்றது நல்லா இருக்கு.
Super, super sir. <laughs> கண்டிப்பா, கண்டிப்பா. சார் நீங்க எத சொன்னோனே எனக்கு ஒரு விஷயம் சொன்னாரு சதி.
சின்ன காயா இருந்தாலும் அதை உடைச்சு பார்க்கும்போது, ஏன்னா நானும் சதீஷும் செக் பண்ணிட்டோம், அது
அ, அ,
வெயிட்டே போட்டு பார்த்தோம்.
வெயிட் போட்டு பார்த்தோம், செக் பண்ணிட்டா பருப்பு நல்லா இருக்கு, நல்லா காய் வெயிட் வருது, நமக்கு ஓரளவுக்கு வந்து நல்ல ரிசல்ட்.
அ. ம். கண்டிப்பா.
இதை வந்து நம்ம வந்து தப்பு சொல்றதுக்கெல்லாம் எந்த ஒரு பர்சன்ட் கூட இல்லை.
எனக்கு இன்னொரு கண்டிப்பா, கண்டிப்பாங்க சார். இன்னொரு உற்சாகமான விஷயம் என்னன்னாங்க சார், மேடம் வந்து நம்ம வரும்போதெல்லாம் வந்து இத பத்தின ஒரு இதே இல்லாம இருப்பாரு. பிலீவே இல்லாம இருப்பாங்க.
கண்டிப்பா
ஆனா இப்போ வந்து சதீஷ்கிட்ட வாலண்டியரா வந்து சொன்னாங்களாமா, சதீஷ் நாங்க வந்து தேங்காய் 10 தேங்காய் போட்டு தூக்க முடியல எங்களால, வெயிட் இருக்குது.
கண்டிப்பா என்கிட்ட சொன்னாங்க.
அப்படின்னு சொல்லி சொன்னதா சொல்லி சொன்னாரு சார். அதுவே நான் ஜெயிச்சதுக்கான ஒரு பெரிய விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா வெயிட் நல்ல வெயிட், காய் நல்லா இருக்கு.
கண்டிப்பா.
உடைச்சு பார்த்தா நான் வந்து ஒரு வியாபாரிக்கு ரெஃபர் பண்றது என் குவாலிட்டி செக் பண்ணிங்க, அதுக்கப்புறம் வந்து ரேட் பேசுங்கன்னு தான் நான் காய் விற்கிறேன்.
ம். ம். கண்டிப்பா. Super, super sir.
நம்ம எப்பவுமே குவாலிட்டியில வந்து ரொம்ப நம்ம கிட்ட கரெக்டா இருக்கும்போது வந்து நம்ம ரேட் கேட்கறதுல எந்த தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இது என்னோட Personal opinion.
கண்டிப்பா, கண்டிப்பா. Thank கண்டிப்பா சார்.
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஒப்பீனியன் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து காய் பார்க்க வர்றீங்களா, நீங்க குவாலிட்டி செக் பண்ணுங்க, நெக்ஸ்ட் நீங்க ரேட்டை பேசுங்க.
ம். Super sir, super sir. இது மாரி
இதுதான் நான் சொன்னது. அப்படித்தான் இந்த தடவை வித்துருக்கேன் காயுமே.
Super sir. இதுதான் நம்மளும் வந்து எல்லா விவசாயிகளுக்கும் புரிய வைக்கணும்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பா
உங்கள போல எல்லா விவசாயியும் மாத்தணுங்கிறதுக்கு தான் இந்த வீடியோவ நம்ம எடுத்திருக்கோம். இத இவ்வளோ பிரீஃபா எடுத்துனதுங்கிறதும் நீங்க உங்களுடைய அனுபவத்த வந்து முழுசா சொல்லணுங்கிறதுக்காக தான்.
கண்டிப்பா
ஸோ இது எல்லா விவசாயிக்கும் போய் சேரட்டும் சார். நன்றி. Thank you, thank you sir.
கண்டிப்பா கண்டிப்பா. வணக்கம் வணக்கம்.
Jai Jai Enroots.